வணக்கம், நான் அருண்குமார், செகண்ட் சீஸ். இன்றைய செய்திகள். சுட்டெரிக்கும் வெயிலில் குழந்தைகள் பராமரிக்கும் வழிமுறை. வெயிலில் குழந்தைகளுக்கு அணியாமல் அணிந்து காற்றிலிருந்து பரவி வரும் சிறந்த வெயிலில் குழந்தைகளுக்கு வரக்கூடிய தட்டம்மை தொற்று நோய் மட்டுமே குணப்படுத்த முடியும். காலங்களிலேயே பச்சிளம் இறுக்கமான தளர்வான உடையே ரேண்டமாக இடத்தில் மறிப்பதும் மிக காலங்களில் தடுப்பூசி மூலம் தமிழ்நாட்டின் தட்டம்மை பரவி பரவுதல் கட்டுப்படுத்த இருக்கின்றன. அதை மீறி பாதிக்கப்படும் குழந்தைகளுக்கு தனிமைப்படுத்துதல் மூலமாக நீர் ஆதாரங்கள், பழச்சாறுகள் உட்கொள்வதும் மூலம் மட்டுமே குணப்படுத்த முடியும். மற்றபடி இதற்கு எந்த சிறப்பு மருந்தும் கிடையாது. வியர்த்தால் சளி பிடிக்கும் என்ற கூற்று தவறானது. வைரஸ் மூலமாகவே சளி பரவி ஏற்படுகின்றன, பிரச்சனை ஏற்படுகின்றன. எனவே வியர்வையை உடனடியாக அப்புறப்படும் புறப்படுத்தினாலே நிறைய பிரச்சனையில் இருந்து தப்பிக்கலாம். வியர்வை மூலம் நீர்ச்சத்து மட்டுமே குறைவதில் உப்பு மற்றும் சர்க்கரை சத்து வியர்வை மூலம் வெளியேறுகின்றது. எனவே நீர் ஆதாரங்களோடு சேர்த்து உப்பு மற்றும் சர்க்கரை சத்து கொண் கொடுக்கக்கூடிய பழச்சாறுகளை மோர், இளநீர் உள்ளிட்ட பானங்களையும் உட்கொள்வது சிறந்ததாகும். நன்றி.